Hello viewers, welcome to Be A Book. இன்றைய தமிழ் வகுப்புல பதினோராம் வகுப்பு பொதுத்தமிழ் புத்தகத்துல இயல் ஆறுல இருக்கக்கூடிய இலக்கணமும் மொழித்திறன் பயிற்சி பகுதியை தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த இயல் ஆறு பொறுத்த வரைக்கும் இலக்கண பகுதியா கலைச்சொல்லாக்கத்தை பத்தி கொடுத்திருக்காங்க. இதுல நீங்க இன்டெப்தா படிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்த லெசன்ல ஒரு சில கலைச்சொற்கள் கொடுத்திருப்பாங்க. அந்த கலைச்சொற்கள் எல்லாமே ப்ரீவியஸ் இயர்ல டிஎன்பிஎஸ்சில அடிக்கடி கேட்கப்பட்ட கலைச்சொற்கள். சோ அதை மட்டும் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டாலே போதுமானது. மொழித்திறன் பயிற்சியை கொஞ்சம் இன்டெப்தா படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் இந்த கலை சொல்லாக்கம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கான டெபினிஷனை இங்க கொடுத்திருக்காங்க. கலை சொல்லாக்கம் என்பது பொருள் தெரிந்த பிறமொழி சொற்களுக்கு தமிழ் மொழியில் முன்பே உள்ள சொற்களை அடையாளம் காட்டியும் தேவையான விடத்து புதிதாக சொற்களை உருவாக்கியும் தருவதாகும். அதாவது வேற ஒரு லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு சொல்லுக்கான பொருள் நம்மளுக்கு புரியும்ல, அப்ப பொருள் புரியும் போது இதுதான் பொருள், நம்ம மொழியில இருக்கக்கூடிய ஒரு சொல்லை பயன்படுத்தி எடுத்து காட்டுவது. சோ இது ஒண்ணு. அடுத்து ஒருவேளை நம்ம மொழியில அந்த மாதிரி இதை எடுத்து காட்டுறதுக்கு ஒரு சொல் இல்ல, ஒரு பொருள் நம்மளுக்கு புரிஞ்சிச்சு ஆனா அந்த பொருளை சொல்லக்கூடிய ஒரு சொல் இல்ல அப்படிங்கும் பொழுது அதற்காக ஒரு சொல்லை உருவாக்குவதையும் வந்து இந்த கலை சொல்லாக்கம் அப்படிங்கிறது கீழே தான் கொண்டு வராங்க, ஓகேங்களா? சோ இப்போ இந்த பகுதியில இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் என்னென்னு பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் மருத்துவமனை, இங்கிலீஷ்ல கிளினிக் அப்படின்னு சொல்லுவாங்க. குருதி பிரிவுனா பிளட் குரூப். மருந்தாளுநர் அப்படின்னா பார்மாசிஸ்ட். அடுத்தது ஊடுகதிர், எக்ஸ்ரே. குடற்காய்ச்சல், இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கலைச்சொல். இந்த குடற்காய்ச்சல், டைஃபாய்டு அப்படிங்கிறது வந்து குடற்காய்ச்சல் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. இது அடிக்கடி கேட்கப்பட்டது, தெளிவா பாத்துக்கோங்க. களிம்பு அப்படின்னா இங்கிலீஷ்ல ஆயின்மெண்ட், அதாவது இங்கிலீஷ்ல ஆயின்மெண்ட் ஆயின்மெண்ட் நம்ம சொல்லி பழகிருக்கோம். சோ அதற்கான தமிழ் சொல் என்னன்னா களிம்பு. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கலைச்சொல். சோ இதை பாத்துக்கோங்க. இந்த pharmacist, blood group, clinic, typhoid, இது எல்லாமே ஆயின்மெண்ட், இது எல்லாமே இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? அடுத்து இருக்கக்கூடியதெல்லாம் ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்கப்படலாம், ஓகேங்களா? நோட் புக் அப்படின்னா எழுத்துச்சுவடின்னு அர்த்தம். ஆன்சர் புக் அப்படின்னா ஆன்சர்னா விடை, ஆன்சர் புக்னா விடை சுவடி. அடுத்தது ரஃப் நோட் புக் அப்படின்னா என்னன்னா பொது குறிப்பு சுவடி அப்படின்னு அர்த்தம். அதுவே ப்ராஸ்பெக்டஸ் அப்படின்னா விளக்கச்சுவடி அப்படின்னு அர்த்தம். இதை மட்டும் தெளிவா பார்த்து வச்சுக்கோங்க. ப்ராஸ்பெக்டஸ்னா விளக்கச்சுவடி, ஏன்னா கொஞ்சம் வேர்ட் டிஃப்ரெண்டா இருக்கு, இதை வச்சு கேட்கலாம், ஓகேங்களா? அடுத்தது இமெயில். இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல் அப்படின்னு அர்த்தம். ஸ்மார்ட் போன் திறன்பேசி. விண்டோஸ் டென் அப்படின்னா பலக்கணி பத்து அப்படின்னு அர்த்தம். Eight G eight gen eighth generation அப்படின்லாம் நம்ம இந்த மொபைல் வாங்கும் பொழுது, லேப்டாப் வாங்கும் பொழுது இதெல்லாமே நம்ம பார்த்திருப்போம். ஸோ அது வந்து எட்டாம் தலைமுறை, ஜென்ரேஷனா தலைமுறை, ஜினா ஜென்ரேஷன். அப்ப எயிட் ஜி அப்படின்னா எயித்து ஜென்ரேஷன் அர்த்தம். அப்ப எட்டாம் தலைமுறை தமிழ். இது ரொம்ப முக்கியமானது. இதுல இந்த இமெயில், ஸ்மார்ட் போன், விண்டோஸ் இதெல்லாமே அடிக்கடி ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கலைச்சொற்கள், அதனால தெளிவா பாத்துக்கோங்க. விண்டோஸ்னா பலகனி அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஸ்மார்ட் போன்னா திறன்பேசி, ஓகேங்களா? திறன்பேசி வேற, அலைபேசி வேற.
இப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க், அலைபேசிங்கிறதுக்கான ஆங்கில சொல் என்னங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அலைபேசி, தொலைபேசி இந்த ரெண்டுக்குமான ஆங்கில சொல் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. ஸ்மார்ட் போன்னா திறன்பேசி, அப்ப அலைபேசிக்கு என்ன தொலைபேசிக்கு என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பார்க்கலாமா? அடுத்து ஸ்மார்ட் போன், திறன்பேசி இப்பதான் பார்த்தோம். அடுத்தது தொடுதிரை. இந்த தொடுதிரை அப்படின்னா டச் ஸ்கிரீன் அர்த்தம் இங்கிலீஷ்ல. சோ இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல அடிக்கடி ரிப்பீட் பண்ண ஒரு கொஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது பக் அப்படின்னா பிழைன்னு அர்த்தம். கேசட்னா அரசிதழ். இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல ரிப்பீட் பண்ண ஒரு கொஸ்டின். கேசட்னா அரசிதழ், இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது டிஸ்பேச் அப்படின்னா அனுப்புகை அப்படின்னு அர்த்தம். சப்சிடி அப்படின்னா நல்கை. இது நிறைய பேருக்கு தெரியாது இந்த சப்சிடி. ஏன்னா டிஸ்பேச் கூட அனுப்புகை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். பட் ஆனா இந்த சப்சிடி தெரியாது. சப்சிடி தெரிஞ்சுக்கோங்க. சப்சிடி அப்படின்னா நல்கை அப்படின்னு அர்த்தம். சீலிங் அப்படின்னா உச்ச வரம்புன்னு அர்த்தம். சர்க்குலர்னா சுற்றறிக்கை. இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கலைச்சொல். சர்க்குலர் அப்படின்னா சுற்றறிக்கை. அப்ப சர்க்குலர் சுற்றறிக்கை, டச் ஸ்கிரீன் தொடுதிரை, பக் பிழை, கேசட் அரசிதழ், சப்சிடி நல்கை, இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்டானது. அடுத்தது சப் ஜூனியர் அப்படின்னா மிக இளையோர். ஜூனியர்னா இளையோர், சப் ஜூனியர் அப்படின்னா மிக இளையோர். ஓகேங்களா? அடுத்தது சூப்பர் சீனியர் அப்படின்னா மீ மூத்தோர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது கேரம். கேரம்னா நாலாங்குழி ஆட்டம். கேரம்ல நாலு குழி இருக்கா இப்படி போர்டோட கார்னர்ஸ்ல? சோ அதனாலதான் இதை நாலாங்குழி ஆட்டம்னு சொல்லுவாங்க. சேல்ஸ் டாக்ஸ்னா விற்பனை வரி, கஸ்டமர் வாடிக்கையாளர், கன்சியூமர் நுகர்வோர், அக்கௌண்டன்ட் பற்று வரவு கணக்கு, அடுத்தது ரெஃப்ரி நடுவர். இதுல வந்துட்டு இந்த கஸ்டமர், கன்சியூமர், ஆண்டர்பிரினர் இதெல்லாமே ரொம்ப முக்கியமானது. மெர்ச்சன்ட் இதெல்லாமே முக்கியமானது. ஏன்னா இந்த நான்கு வார்த்தைகளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கஸ்டமர் அப்படின்னா வாடிக்கையாளர், கன்சியூமர்னா நுகர்வோர், ஆண்டர்பிரினர் அப்படின்னா தொழில் முனைவோர், மெர்ச்சன்ட்னா வணிகர். இந்த நாளையும் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா அடிக்கடி மிஸ்டேக் நீங்க பண்ணக்கூடியது இதுலதான். அதனால தெளிவா பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ஆஹ் பழந்தமிழ் இலக்கிய சொல்லை பயன்படுத்துதல். அதாவது பைலட் அப்படின்னு இப்போ இங்கிலீஷ்ல சொல்றோம்ல, இதற்கான பழந்தமிழ் இலக்கிய சொல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வலவன் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அதாவது ஏரோப்ளேனை ஓட்டுற அந்த டிரைவர் இருக்காரு பாருங்க, அந்த டிரைவரை தான் பைலட்னு நம்ம சொல்லுவோம். சோ அவரை தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா வளவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பழந்தமிழ் சொல். ஓகேங்களா? அடுத்தது மெசில்ஸ் அப்படின்னா அம்மை, பேச்சு மொழி சொல்லை பயன்படுத்துதல். அதாவது இந்த அம்மை அப்படிங்கிறது, மிசில்ஸ் அப்படிங்கிறது இந்த தட்டம்மை சொல்லுவோம்ல, அதுதான். அடுத்தது டெசிமல். இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட ஒரு சொல். இது டெசிமல் அப்படின்னா தசம முறை அப்படின்னு அர்த்தம். மாலிக்யூல் அப்படின்னா மூலக்கூறு அப்படின்னு அர்த்தம். எக்ஸ்ரே அப்படின்னா நாம ஊடுகதிர் அப்படிங்கிறத பார்த்தோம். போட்டோசிந்தசிஸ் அப்படின்னா ஒளிச்சேர்க்கை. இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட ஒரு கலைச்சொல். போட்டோசிந்தசிஸ் அப்படின்னா ஒளிக்கதிர், ஒளி சாரி ஒளிச்சேர்க்கை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது ஆஹ் மீட்டர், ஓம் இதெல்லாமே வந்துட்டு இங்கிலீஷ்ல இருந்து அப்படியே டிரான்ஸ்லேட் ஆகும் தமிழ்ல. இதுக்குன்னு தனியா ஒரு வேர்ட்லாம் இருக்காது. ஒளிபெயர்ப்பு, ஒளிபெயர்த்து பயன்படுத்தும் சொல் அப்படின்னா என்னன்னா, இங்கிலீஷ்ல என்ன ஒலியில இருக்கோ அதே மாதிரி தமிழ்ல வரக்கூடிய ஒலியில தமிழ் எழுத்துக்களை வச்சு சேம் சவுண்ட் வர மாதிரி இது பண்றது. இப்ப மீட்டர்னு சொல்றோம், தமிழ்லயும் மீட்டர் தான். ஓம்னு சொல்றோம், ஓம் தான் தமிழ்லயுமே. ஓகேங்களா? அடுத்தது உலக அளவிலான குறியீடுகள், சூத்திரங்கள். இது வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும். பை ஆர் ஸ்கொயர்டு ஏரியாக்கானது, and H two O water நீருக்கான மூல நீர் மூலக்கூறு ஹெச் டூ ஓ, சிஏ, இது எல்லாமே. ஓகேங்களா? சோ அடுத்து எங்க இலக்கண தேர்ச்சிக்கொள் அப்படின்னு சொல்லி இந்த பகுதிக்கு ஒரு ஆஹ் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய சொற்களும் நம்மளுக்கு அடிக்கடி கேட்கப்பட்டதுதான். இதுல வந்து இந்த மூன்றாவது கேள்வி பாருங்க. பின்வரும் ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் கலை சொற்களை எழுதுக. பர்சனாலிட்டி, ப்ரீவியஸ் இயர்ல ரிப்பீட் பண்ண ஒரு கொஸ்டின் இந்த பர்சனாலிட்டி. பர்சனாலிட்டினா தமிழ்ல ஆளுமை அப்படின்னு அர்த்தம். எமோஷன் அப்படின்னா மன உணர்ச்சி. பிளாஸ்டிக் அப்படின்னா நெகிழி அப்படின்னு அர்த்தம். பிளாஸ்டிக் பேக்னு சொல்றோம்ல, அப்ப நெகிழி பை அப்படின்னு அர்த்தம். இந்த பிளாஸ்டிக்கும் ப்ரீவியஸ் இயர்ல அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின். எஸ்கலேட்டர், இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்டது. எஸ்கலேட்டர் அப்படின்னா நகரும் மின்படி அப்படின்னு அர்த்தம். மின்படிக்கட்டு, மின்படி என்ன வேணாலும் சொல்லலாம். அபார்ட்மெண்ட் அப்படின்னா தொகுப்பு மனைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அடுக்கு மாடின்னு கூட சொல்லுவாங்க. இதுவும் உங்களுக்கு பிவைக்யூல கேட்டிருக்காங்க. ஸ்ட்ரா, ஸ்ட்ரா அப்படின்னா உறிஞ்சு குழல். நம்ம ஜூஸ் குடிக்கும் போது யூஸ் பண்ற அந்த ஸ்ட்ரா இருக்கு பாருங்க, அதான் உறிஞ்சு குழல்னு சொல்லுவாங்க. மாஸ் ட்ரில் அப்படின்னா கூட்டு பயிற்சி அப்படின்னு அர்த்தம். கூட்டு உடற்பயிற்சி, கூட்டு பயிற்சி. இது வந்து இந்த நம்மளுடைய கப்பற்படை, விமானப்படைகள்லாம் அடிக்கடி இந்த கூட்டு பயிற்சி நடக்குதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த இடத்துல இந்த வேர்ட் மாஸ் ட்ரில் அப்படிங்கறத யூஸ் பண்ணி நம்ம நியூஸ் பேப்பர்ல எல்லாம் பார்த்திருப்போம். ஓகேங்களா? அடுத்தது ஹார்டிகல்ச்சர் அப்படின்னா தோட்டக்கலை அப்படின்னு அர்த்தம். இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின். ஆவரேஜ் சராசரி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஷிப் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு இணையான பழந்தமிழ் இலக்கிய பெயரை குறிப்பிட சொல்றாங்க. அதாவது இப்ப இருக்கக்கூடிய இப்ப வந்து கப்பல்னு சொல்லிடுவீங்க, ஆனா இப்ப இருக்கக்கூடிய சொல்லுல பழந்தமிழ் இலக்கியத்துல இந்த ஷிப் அப்படிங்கறத எப்படி மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாவாய், வங்கம், களம், இது எல்லாமே ஷிப் அப்படிங்கறது தான். ஓகேங்களா? அடுத்தது லைப்ரரி, தமிழ்ல என்னது? நூலகம். லைப்ரரியன் அப்படின்னா நூலகர். லைப்ரரி சயின்ஸ் அப்படின்னா நூலகவியல், அதாவது நூலக இயல் அப்படிங்கறதுதான். நூலகம் கூட்டல் இயல் நூலகவியல்னு மாறும். சோ அப்ப நூலக இயல். ஓகேங்களா? அடுத்தது ஆன்டிபயோட்டிக்ஸ். ப்ரீவியஸ் இயர்ல இருக்கிறதுல எந்த கலைச்சொல் வந்து ரிப்பீட் பண்ணிட்டே இருந்தாங்க, அதிக அளவு ரிப்பீட் பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் சொல்லலாம். ஆன்டிபயோட்டிக்ஸ் அப்படின்னா எதிர் உயிர் பொருள்னு சொல்லலாம், நுண்ணுயிர் கொல்லின்னு சொல்லலாம், உயிர் எதிர் நச்சுக்கள்னு சொல்லலாம், கேடுயிர் கொல்லின்னு சொல்லலாம், நச்சுயிர் கொல்லின்னு சொல்லலாம். இத்தனையுமே வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் அப்படிங்கறதா வரும். நுண்ணுயிர் எதிரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அடுத்தது நிறுத்தற்குறிகள் பத்தி கொடுத்திருக்காங்க. இந்த தெரி-, தெரிந்து தெளிவோம் அப்படிங்கிற பகுதியில நிறுத்தற்குறிகளுக்கு உங்களுக்கு நான் புக்ல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் நியூ புக் ஓல்டு புக்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சேர்த்து, அதாவது ஓல்டு புக் நியூ புக்ல இந்த நிறுத்தற்குறிகள் தொடர்பான கண்டென்ட் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி ஒரே வீடியோ கிளாஸா உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிருக்கேன். அது நம்மளுடைய சேனல்ல T N P S C twenty twenty five new syllabus based Tamil வகுப்புகள் அப்படிங்கிற ஒரு செப்பரேட் பிளேலிஸ்ட்ல நிறுத்தற்குறிகள் அப்படிங்கிற தலைப்புல அந்த வீடியோ அவைலபிளா இருக்கு, வாட்ச் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாம டிஎன்பிஎஸ்சில ப்ரீவியஸ் இயர்ல இந்த பகுதியில இருந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்களோ அந்த கொஸ்டினை வச்சும் உங்களுக்கு தனியா ஒரு வீடியோ கிளாஸஸ் கொடுத்திருக்கோம். அதுவும் same playlist T N P S C twenty twenty five new syllabus based Tamil வகுப்புகள் அப்படிங்கிற டெஸ்ட் இதுல பிளேலிஸ்ட்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பகுதியை நீங்க பாத்தீங்கன்னா இந்த நிறுத்தற்குறிகள் பத்தி ஓவரால் கான்செப்ட் என்னங்கிறது உங்களுக்கு கிளியரா புரியும். அங்க நான் டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். பிஒய்க்யூவும் இந்த புக் பேக்கும் வச்சு நீங்க பாத்தீங்க, இந்த ரெண்டு வீடியோ கிளாஸ் நீங்க தெளிவா பாத்துட்டீங்கனாலே இந்த பகுதியில உங்களுக்கு சந்தேகமே வராது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு தெளிவான ஒரு வீடியோ கிளாஸ் வந்து கொடுத்திருக்கோம். சோ அதை செக் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ வந்து இலக்கணமும் மொழித்திறன் பயிற்சிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஆனா இந்த நிறுத்தற்குறிகள் வந்து வேற பிளேலிஸ்ட்ல இருக்கு. பிளேலிஸ்ட் நேம் வந்து T N P S C twenty twenty five new syllabus based Tamil வகுப்புகள். ஓகேங்களா? சோ அதுல செக் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணதுனால சேம் அதையே இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். வேணுங்கிறவங்க அங்க பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இல்ல அப்படின்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாத்துக்கோங்க. அடுத்தது இந்த மொழியை ஆள்வோம் பகுதி. மொழியை ஆள்வோம் பகுதியில சங்கரதாச சுவாமிகளை பத்தி கொடுத்திருக்காங்க. ஜஸ்ட் இந்த பேராகிராஃப படிச்சுட்டு இதுக்கு கீழே இருக்கக்கூடிய கொஸ்டின் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதுல இருந்து ஒரு ஐந்து கேள்விகள் கேட்பாங்க. நியூ சிலபஸ்ல இந்த மாதிரி ஒரு பகுதி இருக்கு. ஆனா அதுல கேள்விகள் கேட்கக்கூடிய அந்த ஐந்து கேள்விகள் அப்படிங்கிறது வந்து ஷார்ட் ஆன்சர் இருக்க மாதிரி வரும். ஆனா இங்க வந்துட்டு அப்படி இருக்காது. உங்களுக்கு ஒரு பேராகிராஃபா வந்து ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா வேற மாதிரி இருக்கும். ஆனா இங்க கேட்கப்பட்ட இந்த ஐந்து கேள்விகளுமே நம்முடைய சிலபஸோட தொடர்புடைய ஒன்று. அதனால இந்த பகுதியை தெளிவா பாத்துக்கோங்க. ஓகேங்களா? நாடக தமிழை வளர்த்த நல்ல அறிஞராய் திகழ்ந்த சங்கரதாச சுவாமிகள் நாடகங்களை உருவாக்கிய ஆசிரியர்களுக்கெல்லாம் முன்னோடியாகவும் முதல்வராகவும் விளங்கினார். பெரும் புலவர்கள் சுவாமிகளுடைய பாடலுடைய திறத்தையும் உரையாடல் தரத்தையும் உணர்ந்து நெஞ்சார பாராட்டியிருக்காங்க. அதாவது பெரும் புலவர்கள் எல்லாருமே இவருடைய பாடல் திறனையும் இவருடைய உரையாடல் தரத்தையும் பார்த்து பாராட்டியிருக்காங்க. இளமையில் புலவரேறு பழனி தண்டபாணி சுவாமிகளை தேடி சென்று தமிழறிவை பெற்ற இவர் தன்னுடைய பதினாறு வயதிலேயே கவியாற்றல் பெற்று வெண்பா, கலித்துறை, இசைப்பாடல்கள் போன்றவற்றை இயக்க தொடங்கிட்டார். அதாவது இவருடைய ஆசிரியரா இவர் யார போய் யார வந்து ஆசிரியரா தேடி போயிருக்காருன்னா புலவரேறு பழனி தண்டபாணி சுவாமிகளை போய் அடைந்து அவர்கிட்ட எல்லாத்தையுமே கத்திருக்காரு. இரு பதினாறு வயசுலயே கவியாற்றல் கற்று க பெற்றுக்கொண்டு அதை வைத்து வெண்பா கலித்துறை இசைப்பாடல்கள்ல இயற்றியிருக்கார். அடுத்தது ரணியன், ராவணன், யமதர்மன் ஆகிய வேடங்கள்ல நடித்து புகழடைந்த போது அவருடைய வயது எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு. இருபத்தி நாலு வயசு இருக்கும் போது இந்த மாதிரி ரன்யன் வேஷம் போடுறது, ராவணன் வேஷம் போடுறது, யமதர்மன் வேஷம் போடுறது, இந்த மாதிரி வேஷம் போட்டு பல்வேறு நாடகங்கள்ல நடித்திருக்கிறாரு. சந்தம் பாடுவதில் வல்லவராயிருந்த சுவாமிகளின் சந்த குளிப்புகளின் சொற்சிலம்புகளை கண்டு அக்கால மக்கள் வியப்புற்றனர். சங்கரதாஸ் சுவாமிகள் சமரச சன்மார்க்க சபைங்கிற ஒரு நாடக குழுவை உருவாக்கி இருக்கிறாரு. இந்த குழுவுல பயிற்சி பெற்ற எல்ஜி கிட்டப்பா நாடக கலைத்துறையில பெரும் புகழ் ஈட்ட ஈட்டிய ஒருவர். மேடை நாடகம் தரம் குன்றிய நிலையில, அதாவது அவருடைய அந்த அன்றைய காலகட்டத்துல கொஞ்சம் மேடை நாடகத்துடைய தரமானது குறையுது. அப்படி தரம் குறையும் பொழுது இவர் என்ன பண்றாருன்னா மதுரைக்கு வந்துடுறாரு. மதுரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல தத்துவ மீனலோசனி வித்வ பால சபை அப்படின்ற ஒரு நாடக அமைப்பை உருவாக்குறாரு. அதாவது இது ரெண்டாவதா அவர் உருவாக்குறது. ஓகேங்களா? முதல்ல சமர சன்னா சன்மார்க்க சபைங்கிறத உருவாக்குவாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல தத்துவ மீனலோசனி வித்வ பால சபை அப்படிங்கிற ஒரு நாடக அமைப்பை உருவாக்குறாரு. அதற்கு ஆசிரியராகவும் இவரே பொறுப்பேற்கிறாரு. இங்கதான் வந்து டி கே சகோதரர்கள்லாம் வந்து இந்த நாடக அமைப்புல இருந்து உருவானவர்கள் தான். சோ நாடகத்தின் மூலம் மக்களின் அற ஒழுக்கத்தையும் தமிழின் பெருமையையும் பண்பாட்டையும் தம் சுவை மிகுந்த பாடல் உரையாடல்கள் வழியே உணர்த்திய சங்கரதாச சுவாமிகளை நாடகத்துறை கலைஞர்கள் என்னன்னு சொல்றாங்கன்னா தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு பாராட்டுறாங்க. ஓகேங்களா? ஏன் இவரை தமிழ் நாடக தலைமை ஆசிரியர்னு பாராட்டுறாங்கன்னா நாடகத்தின் மூலமாக மக்களுக்கு அற ஒழுக்கத்தை கற்பித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம தமிழுடைய பெருமையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காரு. தமிழுடைய பண்பாட்டையும் தன்னுடைய சுவை மிகுந்த பாடல்களாலையும் இவருடைய உரையாடல்கள் மூலமாகவும் மக்களுக்கு கொண்டு போயிருக்கிறார். சோ அதனாலதான் நாடகத்துல நாடக துறையில இருக்கக்கூடிய கலைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து இவரை வந்து ஆஹ் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு பாராட்டுறாங்க. ஓகேங்களா? அடுத்தது இங்க இருக்கக்கூடிய பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்ல நம்ம எழுதணும். சன்மார்க்கம் அப்படின்னா என்னன்னா ஆன்ம நெறி இல்லைன்னா நன்னெறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சன்மார்க்கம் அப்படின்னா நன்னெறி அல்லது ஆன்ம நெறின்னு சொல்லுவாங்க. வித்துவ பால சபை, பால அப்படின்னா இளைஞ இளம் இளம் அப்படின்னு அர்த்தம். வித்துவ அப்படின்னா கலை அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப வித்துவ பால சபை அப்படின்னா இளங்கலைஞர் மன்றம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆனது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாடக தமிழை வளர்த்த நல்லறிஞராய் திகழ்ந்தவர் சங்கரதாச சுவாமிகள். இந்த அடிக்கோடிட்ட வினையால் அணையும் பெயரை வினை முற்றாக்கி தொடர எழுதுகங்கிறாங்க. திகழ்ந்தவர் அதாவது வினை வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்னன்னா ஒரு வினை வினையை குறிக்காமல் வினை செய்பவரை குறிப்பது வினையால் அணையும் பெயர்.
அப்ப திகழ்ந்தவர் அப்படிங்கும் போது இந்த திகழ் அப்படிங்கிற வினையை பற்றி இந்த இடத்துல குறிப்பிடல, அது என்ன பண்ணுது, திகழ்ந்தவர் அப்படின்னு இன்னொரு நபரை பற்றி குறிப்பிடுகிறது. சோ அதனால இது வந்து என்னன்னா வினையால் அணையும் பெயர். இதை வினை முற்றா மாற்றணும். அப்ப திகழ்ந்தார்னு கொண்டு வரணும். அப்ப எப்படி எழுதலாம்? நாடக தமிழை வளர்த்த நல்லறிஞராய் சங்கரதாசு சுவாமிகள் திகழ்ந்தார் அப்படின்னு மாத்தலாம். ஓகேங்களா? திகழ்ந்தார்ங்கிறது வினை முற்று. ஓகேங்களா? ஒரு வினை முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்றோமே தவிர இந்த இடத்துல ஒரு நபரை குறிப்பிட்டு வரல. ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவது அஹ் கேள்வி, ஈட்டினார் பகுபத உறுப்பிலக்கணம். இது நம்மளுடைய சிலபஸ்ல இல்ல, அதனால தேவையில்லை. அடுத்து ஐந்தாவது, இது இதுவுமே கிடையாது. இந்த இடத்துல தமிழ் நாடக தமிழாசிரியர்ங்கிற சிறப்பு பெயருக்கான காரணம் என்னன்னா நம்ம முன்னாடியே சொன்னதுதான், மக்களுக்கு தன்னுடைய நாடகத்துல பாடல்கள் மூலமாகவும் உரையாடல்கள் மூலமாகவும் அற ஒழுக்கத்தையும் தமிழுடைய பெருமையும் பண்பாட்டையும் கொண்டு சேர்த்திருக்கார். அதனால தமிழ் நாடகத்துறை கலைஞர்கள் அவரை தமிழ் நாடக கலை ஆசிரியர் அப்படின்னு, நாடக ஆஹ் தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தமிழாக்கம் தருக. இந்த பகுதியில உங்களுக்கு இப்படி பேராகிராஃபா கொடுத்து கேட்க மாட்டாங்க, ஆனா இதுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சொல்ல கொடுத்து கேட்கலாம். ஓகேங்களா? The oldest document forms of art are visual arts. அதாவது the oldest அப்படின்னா மிகவும் பழமையான கலை வடிவங்கள்ல, ஆவணப்படுத்தப்பட்ட கலை வடிவங்கள்ல இந்த விஷுவல் ஆர்ட்ஸ் அப்படிங்கிறது முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஷுவல் ஆர்ட்ஸ்னா காட்சி கலை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? Which include creation of images or objects in fields including today painting, sculpture, printmaking, photography and other visual media. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பிரிண்ட் பெயிண்டிங்னா ஓவியம், ஓவியம், ஸ்கல்ப்சர்னா சிற்பக்கலை, பிரிண்ட் மேக்கிங் அப்படின்னா அச்சுப்படங்கள்னு அர்த்தம், போட்டோகிராஃபினா நிழற்படங்கள், அதர் விஷுவல் மீடியா, விஷுவல் மீடியானா கலை ஊடகம் அப்படின்னு அர்த்தம். மீடியானா ஊடகம், கலை ஊடகம், விஷுவல் சாரி காட்சி ஊடகம். ஓகேங்களா? சோ அப்ப இன்றைய காலகட்டத்துல இருக்கக்கூடிய ஓவியம், சிற்பக்கலை, அச்சு படங்கள், நிழற்படங்கள், காட்சி ஊடகங்கள், இது எல்லா இது எல்லாத்துலயுமே இருக்கக்கூடிய அந்த இமேஜஸ், உருவங்கள், ஆஹ் ஆப்ஜெக்ட்ஸ், அதோடைய படங்கள், அந்த காட்சி படங்கள், உருவங்கள் எல்லாமே இன்க்ளூட் பண்ணதுதான், உள்ளடக்கியதுதான் இந்த விஷுவல் ஆர்ட்ஸ், காட்சி கலை அப்படிங்கிறதுன்றாங்க. அடுத்தது me music, theatre, film, dance and other performing arts as well as literature and other media such as interactive media are included in the in a broader definition of art, uh, the arts அப்படின்றாங்க. அதாவது ஆர்ட் அப்படிங்கிற அந்த வரையறைக்குள்ள, அதாவது broader definition அப்படின்னா பரந்த வரையறை, கலைங்கிற அந்த பரந்த வளைய பரந்த வரையறைக்குள்ள உட்பட்டதுதான் வந்து எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மியூசிக், இசை, தியேட்டர் அப்படின்னா நாடகம்னு அர்த்தம். ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தியேட்டர்னா நாடகம்னு ஒரு பொருள் இருக்கு. பிலிம்னா திரைப்படம், டான்ஸ்னா நடனம், other performing arts, performing arts அப்படின்னா நிகழ்த்து கலைகள் அப்படின்னு அர்த்தம். சோ இந்த நிகழ்த்து கலைகள், லிட்ரேச்சர்னா இலக்கியங்கள், அதர் மீடியா மற்ற ஊடகங்கள், இது எல்லாமே வந்து இந்த கலை அப்படிங்கிற பரந்த வரையறைக்குள்ள உடையது, பரந்த வரையறைக்குள்ள உள்ளடங்கியது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, until the seventh century art referred to any skill or mastery and was not differentiated from crafts or sciences அப்படின்றாங்க. அதாவது பதினேழாம் நூற்றாண்டு வரைக்குமே வந்துட்டு கலை அப்படிங்கிறது ஒரு வகையான திறமை அப்படின்றாங்க. ஒரு வகையான திறமை, ஒரு வகையான நிபுணத்துவம் அப்படின்ற ஒரு கருத்து தான் வைக்கிறாங்களே தவிர இதை வந்து பிரிக்கல. இதை வந்து was not differentiated from crafts. கிராஃப்ட்ஸ்னா வந்து கைவினை கலை அப்படின்னு அர்த்தம். இந்த கைவினை கலையோ அல்லது அறிவியலில் இருந்தோ வேறுபடுத்தி காட்டப்படவில்லை. அதாவது பதினேழாம் நூற்றாண்டு வரை கலை அப்படிங்கிற இதை வந்துட்டு ஒரு வகையான திறமை, ஒரு வகையான நிபுணத்துவம் அப்படின்னு தான் கருத்து வைத்திருக்கிறாங்களே தவிர அதை அறிவியலில் இருந்தோ கைவினை கலைகளில் இருந்தோ பிரித்து காட்டவில்லை. ஒன் எல்லாம் ஒன்றாகத்தான் இருந்திருக்கு, ஒன்றோடு ஒன்று இணைந்ததாகத்தான் இருந்திருக்கு. அடுத்தது, art has had a greater number of different functions throughout its history, making its purpose difficult to abstract or quantify to any single concept அப்படின்றாங்க. Art has had great number of different functions. Functionsனா செயல்பாடுகள். Throughout its history, historyனா வரலாறு. அப்ப கலை தன்னுடைய வரலாற்றுல ஆஹ் பல எண்ணிக்கையிலான பல எண்ணிக்கையிலான செயல்பாடுகளை, பல வகையான செயல்பாடுகளை கொண்டிருந்திருக்கு. மேக்கிங் it's purpose difficult, அதாவது இந்த கலையுடைய நோக்கம், பர்பஸ்னா நோக்கம், இந்த கலையோடைய இந்த கலை உருவாவதற்கான உருவானதற்கான நோக்கம் அப்படிங்கிறத ஒரு ஒற்றை கருத்துக்குள்ள, அதாவது எனி சிங்கிள் கான்செப்ட் அப்படின்னா ஒற்றை கருத்துக்குள்ள உள்ளடக்கிட முடியாது, ஒற்றை கருத்துக்குள்ள அதை சுருக்கிடவும் முடியாது. அப்ஸ்ட்ராக்ட் அப்படின்னா சுருக்கிடவும் முடியாது. குவான்டிஃபை அப்படின்னா ஆஹ் அளவிடுறது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? குவான்டிஃபைனா அளவிடுறது, டிஃபிகல்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கடினமானது. அப்போ கலை அப்படிங்கிறது வந்து அதோடைய தன்னுடைய வரலாற்றுல பல வகையான செயல்பாடுகளை கொண்டிருக்கு. அதோடைய நோக்கம், அது உருவாவதற்கான நோக்கம் என்ன அப்படிங்கறத ஒரு ஒற்றை கருத்துக்குள்ள நம்மளால சுருக்கமாகவோ அல்லது அளவிட்டோ கூறுவதுங்கிறது கடினமான ஒன்று அப்படிங்கறதா இந்த தொடருக்கான பொருள். Next, this does not imply that the purpose of art is vague, but that it has had many unique different reasons for being created அப்படின்றாங்க. சோ நான் இப்ப சொன்னேன்ல, ஒரு கலைங்கிறது தன்னுடைய வரலாற்று வரலாற்றுல பல செயல்பாடுகளை கொண்டிருந்துச்சு. அதோடைய ஒரு கலை உருவாவதற்கான நோக்கம் அப்படிங்கிறது ஒரு ஒற்றை கருத்துக்குள்ள சுருக்கியோ அல்லது அளவிடுவதோ சுருக்கவோ அல்லது அளவிடுவதோ வந்து கடினம் அப்படின்னு சொன்னோம்ல. சோ இப்படி சொல்றதுனால கலைங்கிறதுக்கு ஒரு டெபினிஷனே இல்ல, ஒரு தெளிவான ஒரு வரையறையே இல்ல அப்படின்னு சொல்லிட முடியாது. அததான் அடுத்து சொல்லிருக்காங்க, this does not imply. அதாவது இந்த மாதிரி கருத்து சொன்னதுனால இது வந்து கலைங்கிறது ஒரு தெளிவற்ற ஒன்று அப்படின்றத மீன் பண்ணல அப்படின்றாங்க. That the purpose of art, கலையுடைய நோக்கம் அப்படிங்கிறது தெளிவற்றது அல்ல அப்படின்றாங்க. This does not imply.
இது வந்து எதை வந்து ஆஹ் ஆஹ் சொல்லல அப்படின்னா கலைங்கிறது ஆஹ் கலையோடைய நோக்கம்ங்கிறது தெளிவற்றது அப்படின்னு சொல்ல வரல. But that it has had many unique different reason for being created. ஒரு கலை உருவாவத உருவானதற்கான பல ஆஹ் தனித்துவமான காரணங்களை கொண்டிருக்கு அப்படின்றாங்க. கலை உருவானதற்கான பல தனித்துவமான காரணங்கள் இந்த கலையானது கொண்டிருக்கு அப்படின்றாங்க. இதுதான் இந்த இதுல இருக்கக்கூடியது. இதுல இந்த செஞ்சுரி அப்படின்னா நூற்றாண்டு, ப்ராடர் டெபினிஷன் அப்படின்னா பரந்த வரையறை அப்படின்னு அர்த்தம். டாக்குமெண்டட் ஃபார்ம்ஸ் அப்படின்னா ஆவணப்படுத்தப்பட்ட வடிவங்கள் அப்படின்னு அர்த்தம். ஆஹ் அடுத்தது வந்து விஷுவல் ஆர்ட்ஸ் அப்படின்னா காட்சி கலை அப்படின்னு அர்த்தம். மியூசிக் இசை, ஸ்கல்ப்சர் கல்வெட்டு, சாரி ஸ்கல்ப்சர் எஸ் சிற்பக்கலை கல் இதெல்லாமே வரும். பெயிண்டிங் அப்படின்னா ஓவியம். அடுத்தது பிரிண்ட் மேக்கிங்னா அச்சுப்படம், ஆஹ் போட்டோகிராஃபினா நிழற்படம், அதாவது புகைப்படம் எடுத்தல் அப்படின்னு சொல்றோம்ல அதுதான் நிழற்படம். ஓகேங்களா? சோ அடுத்தது தொடர் மாற்றம். இங்க ஒரு தொடர் கொடுத்திருக்காங்க, அதை நம்ம வேற ஒரு தொடரா மாத்தணும். அது என்னவா மாத்தணுங்கிறத பிராக்கெட்ல இங்க கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? மூன்று நாள்கள் கல்லூரிக்கு விடுமுறை ஒரு தொடர். மாணவர்கள் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு சென்றனர் இன்னொரு தொடர். சிற்பங்களை கண்டு மகிழ்ந்தனர். இப்ப மூன்று தொடரா இருக்கா? இந்த மூன்று தொடர்களை ஒரே தொடரா, அதாவது ஒரே கலவை தொடரா மாத்தணும். அதாவது ஒரே சென்டென்ஸா இருக்கும். அப்படி எப்படி மாத்தலாம்? மூன்று நாட்கள் கல்லூரிக்கு விடுமுறையாதலால் மாணவர்கள் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு சென்று சிற்பங்களை கண்டு மகிழ்ந்தனர் அப்படின்னு சொல்லி ஒரே சென்டென்ஸா மாத்துறது. ஓகேங்களா? அடுத்தது தஞ்சை கோவில் எண் பட்டை வடிவில் கட்டப்பட்ட திராவிட கலைப்பாணியாகும் அப்படின்றாங்க. இது ஒரு செய்தி. இந்த செய்தி தொடர வினா தொடரா மாத்த சொல்றாங்க. இதை எப்படி வினா தொடரா மாத்தலாம்னா, தஞ்சை கோவில் கட்டப்பட்ட கலைப்பாணி யாது அப்படின்னு கேட்கலாம். இது ஒரு வகையான கேள்வி. இல்ல இங்க இருக்கக்கூடிய மொத்த வார்த்தைகளையுமே பயன்படுத்தி ஒரு கேள்வி உருவாக்கணும்னா, தஞ்சை கோவில் எண்பட்டை வடிவில் கட்டப்பட்ட திராவிட கலைபாணியால் ஆனதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கொஸ்டினா மாறிடும். ஆனதா அப்படிங்கும் போது கொஸ்டின் ஆயிடும். சோ அப்ப அந்த மாதிரியும் கேட்கலாம். அடுத்தது என்னே மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சிற்பக்கலை அப்படின்றோம். அதாவது ஒரு உணர்ச்சி வாக்கியம் கொடுத்திருக்காங்க. இந்த உணர்ச்சி தொடர செய்தி தொடரா மாத்த சொல்றாங்க. சோ உணர்ச்சி தொடர்ல உணர்ச்சி பொருள் தரக்கூடிய அந்த அசைச்சொற்கள்லாம் இருக்கக்கூடாது. அப்ப அதை நீக்கிருங்க. என்னங்கிறது வந்து உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அசைச்சொல். சோ அதை விடுத்துட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சிற்பக்கலை மிக அழகானது அப்படின்னா ஆஹ் செய்தி தொடரா மாறும். அடுத்தது நான் வாரத்தின் இறுதி நாள்களில் நூலகத்திற்கு செல்வேன். இந்த தொடரை பொருள் மாறா எதிர்மறை தொடரா மாத்த சொல்றாங்க. பொருள் மாறா அப்படின்னா இந்த தொடருக்கான பொருள் மாறிடக்கூடாது. ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட்டை படிக்கும் போது ஒரு மாதிரி நெகட்டிவான ஸ்டேட்மெண்டா இருக்கணும். ஓகேங்களா? சோ அப்ப அந்த மாதிரி மாத்தணும் அப்படிங்கும்போது, அதாவது வாரத்தோடைய இறுதி நாட்கள்ல நூல நூலகத்துக்கு போறோம், அவ்வளவுதான் கண்டென்ட். சோ அது எப்படி எப்படி சொல்லலாம்? நான் வாரத்தின் இறுதி நாட்களில் நூலகத்திற்கு செல்லாமல் இரேன். செல்வேன் அப்படிங்கறத செல்லாமல் இரேன். செல்லாமல் இரேன் அப்படின்னா போகாம இருக்க மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப which means போவேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ அப்ப செல்லாமல் இரேன் அப்படிங்கும் போது இது எதிர்மறையா மாறுது, பொருள் மாறல. ஓகேங்களா? சோ அதான். அப்ப பொருள் மாறா எதிர்மறை தொடராக மாற்றோம்னா செல்வேன் அப்படிங்கறத செல்லாமல் இரேன்னு மாத்தினாலே போதுமானது. அடுத்து விடுபட்ட இடத்தில் அடுத்து வர வேண்டிய சொற்களை கண்டறிந்து எழுதுக. இதுல தனிமொழி அப்படிங்கிற அறிவு அப்படிங்கிறது வந்து தனிமொழி. அடுத்தது வண்ண மயில்னு கொடுத்திருக்காங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து தொடர்மொழி. அது என்ன தனிமொழி தொடர்மொழி அப்படின்னா, தனிமொழினா ஒரே ஒரு சொல், அது ஒரு அதற்குன்னு ஒரே ஒரு பொருள் தான் இருக்கும், அதை பிரிக்க முடியாது. அந்த அறிவு அப்படிங்கிறத அறிவு அந்த மாதிரிலாம் பிரிக்க முடியாது, பிரிச்சா பொருள் தராது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சொல்ல வந்து தனிமொழின்னு சொல்லுவாங்க. அதுவே தொடர்மொழி அப்படின்னா என்னன்னா இரண்டு இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் சேர்ந்து வருவதைத்தான் வந்து தொடர்மொழிம்பாங்க. அந்த சொற்களை பிரிக்கும் பொழுது ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு பொருள் இருக்கும். சோ அதுதான் வந்து தொடர்மொழின்னு சொல்லுவாங்க. அப்ப வண்ண மயில் அப்படின்னா வண்ணங்கிறது தனி, மொழிங்கிறது தனி, ரெண்டு சொற்களும் சேர்ந்து வர்றதுனால இதை வந்து தொடர்மொழி. ஒரு சொல் அப்படிங்கறத மொழி, சொல் அப்படிங்கிறதுக்கு மொழின்னு இன்னொரு பெயரும் இருக்கு. ஓகேங்களா? சோ ரெண்டு சொற்கள் சேர்ந்து வர்றதுனால இதை தொடர்மொழிங்கிறாங்க. அதுவே பொதுமொழி அப்படின்னா என்னன்னா, இது வந்து என்னன்னா ஒரே ஒரு சொல்லாதான் இருக்கும். ஆனா அந்த ஒரு சொல்ல சேர்த்து படிக்கும் போது ஒரு பொருளும், அந்த ஒரு சொல்லையே நீங்க பிரிச்சா கூட பொருள் தரும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது வந்து பொதுமொழின்னு சொல்லுவாங்க. இதற்கு எடுத்துக்காட்டு வந்து என்னன்னா பல பலகை அப்படிங்கிறது. பலகை அப்படின்னா மரப்பலகை, ஒரு ஒரு டேபிள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சோ இது வந்து பிரிக்காம பொருள் தருதா? இதை இப்ப பிரிக்கலாமா? பல கை அப்படிங்கும் போது பல கூட்டல் கைன்னு பிரிக்கலாம். அப்ப பல கை அப்படின்ற பொருள், மல்டிபிள் ஹேண்ட் அப்படின்ற பொருள்ல வருது. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி. சோ அப்போ ஒரு சொல்லை பிரித்தால் பொருள் தராது, ஒரே ஒரு சொல்லாக இருப்பின் அது தனிமொழி. அதுவே ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் சேர்ந்து வந்தால் அது தொடர்மொழி. அதே ஒரு சொல்லாக இருந்தாலும் அதனை பிரிக்கும் பொழுது ஒரு பொருளும், அதனை சேர்த்து படிக்கும் பொழுது வேறொரு பொருளும் தந்தால் அதனை பொதுமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான எடுத்துக்காட்டு பலகை. அடுத்தது கார்காலம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஆவணி, புரட்டாசி, இது எல்லாமே கார்காலம். குளிர்காலம்னா ஐப்பசி, கார்த்திகை. முன்பனி காலம் தான் வந்து மார்கழி தை. இது வந்து இந்த அகத்திணை வந்து உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. அகத்திணை புறத்திணையில வந்துட்டு கார் இந்த பெரும்பொழுது சிறுபொழுது பத்தி கொடுத்திருப்பாங்க. சோ அதுல வரக்கூடியது. ஓகேங்களா? அடுத்தது ஆஹ் இலக்கணத்தை ஐந்து வகையா பிரிப்பாங்க. என்னென்ன? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. அப்ப எழுத்து, சொல், யாப்பு வந்திருக்குன்னா இலக்கணத்துடைய மூன்று வகைகள் கொடுத்திருக்காங்க. மீதி ரெண்டு என்னன்னா பொருள் இலக்கணம், அணி இலக்கணம். அடுத்தது எழுத்து, சீர், தலை, தொடை, இந்த நாலுமே என்னன்னு பாத்தீங்கன்னா யாப்பு இலக்கணத்துடைய உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப யாப்பு இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆறு உறுப்புகள் இருக்கு. சோ அது என்னன்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. ஓகேங்களா? அடுத்தது சேரன் வில். சேரனுக்குரிய இது என்னன்னா வில். சோழனுக்குரியது என்னது? புலி. அடுத்தது பாண்டியனுக்குரியது என்னது? மீன். ஓகேங்களா? கடைசியா நம்ம பார்க்கக்கூடியது கலைச்சொற்கள். ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னா நுண்கலைகள் அப்படின்னு அர்த்தம். டாக்குமெண்ட்ரி அப்படின்னா ஆவணப்படம், அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கலைச்சொல். அடுத்தது கல்வெட்டு அப்படிங்கிறது வந்து இன்ஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க, எபிகிராஃப்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே கல்வெட்டுங்கிற பொருள் தான். ஓகேங்களா? இதை தெளிவா பாத்துக்கோங்க. கிரைன் வேர் ஹவுஸ் அப்படின்னா தானிய கிடங்கு.
டிசாஸ்டர் அப்படின்னா பேரழிவு, மித்து அப்படின்னா தொன்மம், பழமை அப்படின்னு அர்த்தம். பழமைன்னு சொல்லலாம், தொன்மம்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மித்து வந்து அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கலைச்சொல். சோ இதையும் வந்து தெளிவா பாத்துக்கோங்க. இன்றைய பகுதியில, அதாவது இந்த இயல் ஆறுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அதற்கான எக்ஸ்பிளனேஷனை நான் அடுத்த வகுப்புல உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்த வகுப்புல லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல இயல் ஏழுல இருக்கக்கூடிய ஆக்கப்பெயர்கள், இலக்கண பகுதியா கொடுத்திருக்கக்கூடிய ஆக்கப்பெயர்கள் அண்ட் இந்த இயல்ல இருக்கக்கூடிய மொழித்திறன் பயிற்சி பகுதிகளை வந்து டீட்டெயில்டா பார்க்கலாம். இன்றைய வகுப்புல சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்றைய வகுப்புடைய இந்த இலக்கண பகுதியை நீங்க இன்டெப்தா பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இந்த சொற்களை மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதுமானது. அடுத்து இன்னொன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நிறுத்தற்குறிகள், இதற்கு செப்பரேட் கிளாஸஸ் கொடுத்திருக்கோம். சோ அதை வாட்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒன் மோர் திங், தயவு செஞ்சு நான் பார்க்க வேணாம் அப்படின்னு சொன்னதுனால இந்த கலைச்சொல்லாக்கத்தை இந்த கலைச்சொற்களோட மட்டும் நிறுத்திடாதீங்க. புக் எடுத்து ஒரு வாட்டி இங்க என்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்கிறத ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு கலைச்சொற்கள்ங்கிறது ஒரு முக்கியமான பகுதியா நியூ சிலபஸ்ல இருக்கு. சோ அதனால ஏதாவது கூற்று காரணங்கள்ல கூட ஏதா எதை பற்றியாவது கேட்கலாம். சோ அதனால இங்க இருக்கக்கூடியத ஒரு வாட்டி ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வாட்டி புக்ல இருந்து எடுத்து ரீட் பண்ணி பாத்துக்கோங்க. மறக்காம ரீட் பண்ணிடுங்க. மேம் நீங்க கலைச்சொற்கள் மட்டும் படிக்க சொன்னீங்க, நான் அதை மட்டும் படிச்சுக்கிறேன். நோ, இம்பார்ட்டன்ட் இல்லதான், பட் நம்ம நேரம் அவங்க கேட்டாலும் கேட்கலாம், எப்படி வேணாலும் கேட்டுக்கலாம்ல. சோ அதனால நீங்க ஒரு வாட்டி மட்டும் இந்த லெசனை வந்து புக் எடுத்து இந்த எக்ஸ்ட்ரா கண்டென்ட், இந்த முத்துக்கும் செழியனுக்கும் நடுவுல நடக்கக்கூடிய அந்த உரையாடல்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவா படிச்சு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? For more videos, stay tuned with Be A Book. Thank you.